கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனன் மீது எனக்கு தனிப்பட்ட முறையில் மிகப்பெரிய ஒரு அன்பும் மதிப்பும் இருக்கு. நான் அவரை தாண்டி நான் வீடியோ பதிவுகள் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கு. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களை தாண்டி நம்ம வந்து ஒரு வீடியோ பதிவு செய்யறோம்னு சொன்னா மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை நம்ம வந்து முகம் கொடுக்க வேண்டி கிடக்கு. மிரட்டல் தொனியோட ஒரு அடக்குமுறை தொனியோட தான் இந்த கமெண்ட் இருக்கு. என்னை பொறுத்த மட்டும் நீங்க வந்து என்ன மென்டாலிட்டியில இருக்குன்னு எனக்கு புரியல. வணக்க மக்களே, நான் VIGITHARAN. உண்மையாவே மனவேதனையெல்லாம் இந்த வீடியோ பதிவு செய்ய முடியல. எல்லாருக்கும் தெரியும், நேற்று சாவகச்சேரி நகரசபையுடைய உதவி தவிசாளர் கிஷோர் அவர்கள்ட்ட ஒரு நேர்காணல் நடத்த என்னுடைய யூடியூப் சேனல்ல பதிவு. சமகால இலங்கையின் அரசியல் தொடர்பாக ஏகப்பட்ட கேள்விகள் கேட்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் சாவகச்சேரி பிரதேசத்துல நடைபெற அபிவிருத்தி தொடர்பாக முக்கியமான விடயங்கள் தான் அவரோட கலந்து ஆலோசிக்கப்பட்டது. தெளிவாக வந்து புரிஞ்சு கொள்ளுங்க. அந்த வீடியோவை மையமாக கொண்டு எந்த நேரமும் நம்ம வந்து பெரிய கரைச்சலாக கிடக்கு. இப்ப கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களை தாண்டி நம்ம வந்து ஒரு வீடியோ பதிவு செய்யறோம்னு சொன்னா மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை நம்ம வந்து முகம் கொடுக்க வேண்டி கிடக்கு. தெளிவா வந்து புரிஞ்சுக்கொள்ளுங்க. நம்ம என்ன வீடியோ போட்டாலும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களை சம்பந்தப்படுத்தி ஏதோ ஒரு பிரச்சனையை எடுக்கிறதுக்கு ஒரு சிலர் முற்படுறாங்க. அதுல இந்த ஐடி, இந்த ஐடியையும் அவர் போட்ட கமெண்டையும் இதுல போடுறோம் பாருங்க. இந்த ஐடி வந்து ஏதோ ஒரு என்ன வீடியோ போட்டாலும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனன் அவர்களை சம்பந்தப்படுத்தி ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணிடுறாங்க. தெளிவா வந்து புரிஞ்சுக்கணும். நான் எந்த தப்பான எந்த வித பதிவும் நான் போடுறதில்லை. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனனை மாத்திரம் நான் தப்பா பேசுறதில்லை, யாரையுமே நான் தப்பா பேசுறதில்லை. நான் வந்து கூடுதலாக எனக்கு தெரியும் இவ்வாறான பிரச்சனைகள் வரும். வரும் பட்சத்துல வந்து அதுக்கு சரியான ரீசன் கொடுக்கணும்னு சொன்னா நம்ம வந்து புள்ள விடக்கூடாது. அதன் அடிப்படையில வந்து அந்த தம்ப்நெயில்ல என்ன போட்டேன்னு சொல்லி அதையும் பாருங்க. நம்ம வந்து அதுல போட்டிருக்க தெளிவா புரிஞ்சு கொள்ளுங்க. MP Archana அவர்களை வந்து சாவகச்சேரி தவிசாளர் என்ன சொல்றது, எங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்னு சொல்லி அழைத்தார். அவ்வளவுதான் அதுல நாம் வந்து போட்ட தலையங்கம். அதை உண்மையாவே அந்த வீடியோ ஃபுல்லா பாத்தீங்கன்னு சொன்னா பாராளுமன்றத்துக்கு தேர்வு செய்யப்பட்ட உறுப்பினர்கள் தொடர்பாக கேட்கப்பட்ட கேள்விக்கு வந்து என்ன சொல்றது, உதவி தவிசாளர் கிஷோர் அவர்கள் வந்து எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களையும் பேசும் பொழுது வந்து சாவகச்சேரி ஒரு அவர் வந்து கிஷோர் வந்து சாவகச்சேரியுடைய நகரசபை ஒரு உதவி தவிசாளர். அதன் அடிப்படையில் வந்து அவர் பேசுறாருன்னு சொன்னா எங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லித்தான் அவர் பேசியிருந்தார். அந்த வீடியோ காணொலியை நான் இப்ப போறேன், நீங்க பாருங்க.
ஆளுங்கட்சி பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கலாம், எங்கட பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கலாம், மக்களுக்கான விஷயங்களை கதைக்கணும். ஆனால்
இதை மையமாக கொண்டுதான் தமிழ்நாட்டில் வந்து நான் வந்து முதலாவது பேராக வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனனுடைய தலையங்கத்தை போட்டோம். நம்ம வந்து எதுவுமே தவறா பேசல. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து சாவகச்சேரியிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். இவர் அதாவது கிஷோர் அவர்கள் வந்து சாவகச்சேரியில நகரசபையின் உதவி தவிசாளர். அவர் எங்களோட பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லும் பொழுது வந்து நான் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களை நினைவில் வைத்துக் கொண்டு இவ்வாறான தம்ப்நெயில் போட்டேன். இதுல வந்து என்னத்தை புதுசாக கண்டுபிடிச்சிங்கன்னு எனக்கு புரியல. என்ன வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களுக்கு இந்த வீடியோ அனுப்பி வைக்க போறாங்களாம், பிரச்சனை எடுக்க போறாங்களாம், அப்படி இப்படிலாம் சொல்றீங்க. நான் புரியல எனக்கு. உண்மையாவே அன்புக்கு மட்டும்தான் பயம். நிச்சயமாக உண்மையான பாசத்துக்கும் உண்மையான அன்புக்கும் மட்டும்தான் நாங்கள் அடிமை. நீங்கள் எங்களை மிரட்டி எங்களை பணிய வைக்கலாம்னு சொன்னா ரொம்ப கஷ்டம். என்னை பொறுத்த மட்டும் நீங்க வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனோட எங்களை கோத்து விட பாக்குறீங்க. நிச்சயமாக அந்த பயம் எல்லாம் கிடையாது. நாங்களும் முள்ளிவாய்க்கால்ல தான் வந்து நாங்கள் பயம்ன்றது கிடையாது. அன்பு என்றதுக்கு என்றைக்குமே நாங்கள் அடிமை. எங்கள்ட்ட பாசம் காட்டினா அவங்களுக்கு 100 மடங்கு 1000 மடங்கு நாங்கள் திருப்பி பாசத்தை காட்டுவோம். எங்களை மிரட்டி எங்களை ஒரு அடக்குமுறைக்கு நீங்க உட்படுத்த முற்பட்டீங்கன்னு சொன்னா நிச்சயமாக நாங்கள் திரும்பி நிற்க வேண்டிய நிலை ஏற்படும். என்னை பொறுத்த மட்டும் நான் நேர்மையா யாரையும் இழிவுபடுத்தாம வீடியோ பதிவு செஞ்சு வரேன். எங்களை யாருமே அடக்குமுறை செஞ்சா நிச்சயமாக நாங்கள் அதுக்கு எதிராக பேசுறவர்கள்லாம் நாங்களே எதுக்குமே பயப்படாம வீடியோ பதிவு செய்யறவங்க. நீங்க வந்து ஒரு சின்ன விடயத்தை கொண்டு பெரிய ஒரு ஊதி பெருசாக்க முற்படுறீங்கன்னு சொன்னா உண்மையாவே மனவேதனை அளிக்கும். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் மீது எனக்கு தனிப்பட்ட முறையில மிகப்பெரிய ஒரு அன்பும் மதிப்பும் இருக்கு. நான் அவரை தாண்டி நான் வீடியோ பதிவுகள் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கு. இப்போ ஒவ்வொரு வீடியோ பதிவுக்கும் உங்களுக்கு விளக்கம் சொல்லி கொண்டிருக்க முடியாது. எனக்கு இந்த உண்மையாவே எனக்கு இந்த வீடியோ கமெண்ட் பார்த்ததுலேருந்து மிக மிக ஒரு வேதனை, ஒரு மிரட்டல் தொனியோட ஒரு அடக்குமுறை தொனியோட தான் இந்த கமெண்ட் இருக்கு. என்னை பொறுத்த மட்டும் நீங்க வந்து என்ன மென்டாலிட்டியில இருக்குன்னு எனக்கு புரியல. நான் எல்லாரையும் நேசிக்கிறவன், எல்லாரையுமே அவமானப்படுத்தாம வீடியோ பதிவு செய்யறேன்னா எனக்கு இந்த அடக்குமுறை எனக்கு பிடிக்காது. நேரே சொல்லிடுறேன், எனக்கு இது பிடிக்காது. என்னை பொறுத்த மட்டும் இன்னொருத்தர் கமெண்ட் பண்றாரு, அதுல ஐடி நான் எனக்கு மென்ஷன் பண்ணி சொல்ல விரும்பல. அவர் வந்து சொல்றாரு, இன்னொருத்தர் எனக்கு ஆதரவாக போட்ட கமெண்ட்டுக்கு வந்து இவர் வந்து சரியில்லாத ஆளுன்னு சொல்லி. நிச்சயமா நீங்க எங்களை பற்றி என்ன உங்களுக்கு தெரியுமா? வன்மம் ஏன்னு சொன்னா அது வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களுக்கு சார்பாக பேசும் பொழுது அவருக்கு எதிராக கருத்து வைக்கிறவர்கள். இப்ப நம்மளை வந்து ஒரு நல்ல மாதிரி பேசினா அவர்கள் வந்து எங்களை இழிவுபடுத்துறாங்க. இப்ப யாருக்கு நாங்க ஒளிஞ்சு ஓட வேண்டிக்கிறாங்க? புரியுதா? கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்களுக்கு தான் கடைசி மட்டும் பேசி இவ்வாறான கெட்ட பேர் எடுத்து வச்சுக்கிறோம். நீங்களும் தேவையற்ற கருத்துக்களை வைக்க முற்பட்டா யார்கிட்ட போய் நாங்கள் நியாயம் கேட்கறது?
கொஞ்சமாவது புரிஞ்சு கொண்டு கமெண்ட் பண்ணுங்க. என்ன நான் தலையங்கம் போட்டால் ஃபுல்லாக வீடியோ பாருங்க, அதுல தவறு இருந்தால் பாருங்க. நான் அவரை பற்றி தவறாக எந்த வீடியோ பதிவும் நான் செய்யல. எல்லா வீடியோவுக்கும் உங்களுக்கு விளக்கம் கொடுத்து கொண்டு இருக்க முடியாதுன்னு நீங்க மட்டும்தான் இவ்வாறான ஒரு கமெண்ட்டுகளை தொடர்ந்து பண்ணி கொண்டிருக்கிறீங்க. நீங்க என்ன குரோதத்தோட பார்க்குறீங்கன்னு எனக்கு புரியல. நிச்சயமாக இது ஒரு மனவேதனையின் பதிவு. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் மீது எனக்கு தனிப்பட்ட முறையில அன்பும் மதிப்பும் இருக்கு. ஏகப்பட்ட பேர் வந்து அவருக்கு எதிராக பேசுங்க பேசுங்கன்னு இப்பயுமே சொல்லி கொண்டிருக்காங்க. நாங்க வந்து பச்சோந்தி கிடையாது, என்றைக்குமே பேச போறதில்லை அவருக்கு எதிராக. நாங்கள் வந்து என்றைக்குமே எந்த வீடியோ பதிவும் செய்ய போறதும் கிடையாது. நீங்க சொன்னா கூட செய்ய மாட்டோம், விலத்தி தான் போவோம். ஆனா நாங்க வேற வீடியோக்கள் செய்ய முடியாம கிடைக்கும். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனன் சார்பாக வீடியோ பதிவு செய்யாம நாங்கள் வேற வேற வீடியோ பதிவுகள் செய்ய முற்பட்டா கூட நீங்க வந்து திருப்பி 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 அவரை சம்பந்தப்படுத்தி பிரச்சனையை கொண்டு வாரீங்க. எனக்கு அதுதான் கவலையாக இருக்கு. நான் ஏற்கப்பட்ட வீடியோக்கள் இப்ப கடந்த நாளா அவரை பற்றி போடுறேன். போடாம இருக்கும் பொழுதே நீங்க இவ்வாறான ஒரு பிரச்சனையை கொண்டு வரும் பொழுது தெளிவாண்டு புரிஞ்சுக்கொள்ளுங்க. அரசியல்ல யாழ்ப்பாணத்துல கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனனை தவிர்த்து வச்சு கொண்டு அரசியல் இப்ப நம்ம பேச முடியாது. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனுடைய போட்டோவை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்றதுக்கு யாருக்கும் எந்த அதிகாரமும் இல்லை, எந்த உரிமையும் கிடையாது. அவர் வந்து வடக்கு மாகாணத்திலிருந்து தேர்வு செய்யப்பட்ட ஒரு MP, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர். அவருடைய போட்டோஸ்களை நாங்கள் பயன்படுத்துறதுக்கு எங்களுக்கு முழு உரிமை இருக்கு, நாங்கள் பயன்படுத்துவோம். அவ்வாறு நாங்கள் பயன்படுத்தி உங்களுக்கு சட்டவிரோதமாக பயன்படுத்துறோம்னு சொன்னா நீதிமன்றத்தில் வழக்கு போடுங்க. நீதிமன்றத்தில் வந்து நான் வந்து அதுக்கான விளக்கத்தை கொடுப்பேன். இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். பாய்.